எட்டாம் வகுப்பு தமிழ் முக்கிய வினாக்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகியவையே நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை. கவிமணி என போற்றப்படுபவர் தேசிக விநாயகம் பிள்ளை. இவரை கவிமணி என அழைத்தவர் தமிழவேல் உமா மகேஸ்வரம் பிள்ளை அவர்கள். இவரை கவிமணி என அழைத்தார். தேசிய விநாயகனார் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்துள்ளார். தேசிய விநாயகனார் பார்த்தீங்கன்னா உமர் கய்யாம் என்ற மொழிபெயர்ப்பு நூலை படைத்துள்ளார். இந்த உமர் கய்யாம் யார் அப்படின்னா ஒரு பாரசீக கவிஞர். இவர் 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். ஓகே, இதை ருபாயத் அப்படிங்கிற நான்கடி செய்யுளாக படைத்திருப்பார். ருபாயத் என்ற சொல்லின் பொருள் நான்கடி செயல். இது ரொம்ப முக்கியம், பார்த்துங்க. உடலில் உறுதி கொண்டவரே உலகில் மகிழ்ச்சி உடையவர். சுத்தம் நிறைந்துள்ள இடங்களில் சுகம் உண்டு. வையம் என்பதற்கு பார்த்தீங்கன்னா உலகம் என்று பொருள். மலரும் மாலையும் நூலின் ஆசிரியர் தேசிய விநாயகனார். கதர் பிறந்த கதையின் ஆசிரியர் தேசிய விநாயகனார். ஆசிய ஜோதி.